எங்கள் அப்பா அம்மார்கள்லாம் கோயிலை கட்டி எல்லாமே கும்பிட்றாங்க. பொங்கல் வச்சு கொண்டாடுவாங்க, ஆடி பூசை பண்ணுவாங்க, அப்புறம் இந்த சங்கர பொங்கல் வைப்பாங்க, வருஷ அபிஷேகம் பண்ணுவாங்க. எல்லாமே நாங்கள் பிறந்த மவுல போய் பொங்க வைப்போம். பொங்க வைக்க ஆடம்பரம் நாங்கள் வந்து சேரில் உட்காந்து கொண்டாட்டம் பண்ணுவோம், இது பண்ணுவோம். அப்போ குறத்தியலுக்கு என்ன வேலை, குறவனுக்கு என்ன வேலை? இவன் சேரில் உட்காரணுமா? இவன் சேரில் எப்படி உட்காரலாம்? ஆடம்பரமாக பண்ணுறாங்களே, இவங்களை எப்படி இது பண்ணணும் அப்படின்னு எங்களை அடிக்க வந்தது. நாங்கள் வந்த மாமச்சின வீடு, நாங்கள் நாங்கள் அந்த ஊரில் பிறந்தவங்க. பிறந்த பிள்ளைய போய் அதிகாரம் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. சாமி இப்போ நேற்று வந்து நாங்கள் பொங்க முந்தா நாள் வச்சதுலேருந்து கருவாட்டுச்சு காரில் வரக்கூடாது. இவங்க புடவை குறவங்க என்ன காரில் வர்றாங்க?
வந்த விருந்தாடிகளை விருந்தாடியை நாங்கள் போவோம் வருவோம். எல்லாம் கார்களை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு இதில் வருவோம். நாங்கள் வாங்கக்கூடாது சார், கார்களில் வருவோம் போவோம், டாடா ஏசியில் வருவோம். அப்போ இவங்க இவ்வளோ தூரத்தில் இருக்கிறவங்களா அப்படிங்கிறதுனால தான்
எங்கள் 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 மாமாவும் எங்கள் பிள்ளையெல்லாம் சேரில் உட்காந்துருந்துச்சு. என்னடா ஆடம்பரமாக நீங்கள் உட்காந்துருக்கே குறப்பையிலுங்க அப்படின்னு அடிச்சு இது பண்ணிட்டாங்க.
பச்சை பச்சையா பேசுறாங்க சார்,
பச்சை பச்சையா கெட்ட வார்த்தை
பச்சை பச்சையா பேசுறாங்க என்னையெல்லாம்,
அசிங்கமா பேசுறாங்க சார், அசிங்கமா
பயங்கரமா பேசுனாங்க சார்.
பச்சை பச்சையா அடி
பேசுறாங்க சார்.
ஏ
எங்களை
கொரத்தி,
குறத்தி, அடி குறத்தி நடிக்கிறீங்களா அடி?
ரொம்ப ஒரு கேவலமா நினைக்கிற மாதிரி பாக்குறாங்க சார், கேவலமா பேசுறாங்க சார்.
ரொம்ப கேவலமா பேசுறாங்க எங்களை வந்து ரொம்ப கேவலமா.
ம் அடி குறத்தி, அடி குறத்தி, நின்னுடி நின்னுடி உன்னை.
உங்களை பேசுகிறாங்களே யாரும் அக்கம் பக்கத்தில் யாரும் கேட்கலையா? ஏன் இப்படி பேசுறீங்கன்னு?
கேட்கல யாருமே.
அங்கிட்டு இருக்கவங்க, அங்கிட்டு பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் தேவர் வீடு சார், தேவர் வீடு, கள்ள வீடு ரொம்ப சார்.
கள்ள விடு ரொம்ப கள்ள விடாத சார்.
அதனால அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி
இல்லை, உங்களை குறிப்பிட்டு எல்லாரும் சேர்ந்து
நாங்க வந்து
பேசுறாங்க.
அம்மா நான் என்ன கேட்குறேன்னு, ஆமாம் ஆமாம்
சார் அப்ப எங்க அப்பா அம்மாருங்க வந்து இப்படி கும்பிட்டு கும்பிட்டு போவாங்க, அந்த மாதிரி எங்களை அடிமையா வைக்க சொல்றாங்க சார்.
நான் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு பிரச்சனை நடந்துச்சு, குறிப்பிட்டு அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஒரு சில பேரா?
ம் ம் ஒரு சில பேர் தான், பாக்கி
ஒரு சில பேர் தான் சார்.
மத்த யாரும் பண்ண மாட்டாங்க சார்.
யாரும் இல்லை. ஒரு சில பேர் தான், ஒரு ஒரு ரெண்டு மூணு குடும்பம் தான் அதிகாரம் பண்றது.
ஒரு ரெண்டு மூணு குடும்பம் அதிகாரம் பண்றாங்க சார்.
பாக்கி மற்றதுகெல்லாம் அக்கா தம்பி நல்லா பாச நேசமா நல்லா சொல்லுது.
சரி, ரெண்டு மூணு இல்லை, அவங்க எதுவும் கூப்பிட்டு கண்டிக்கலையா உங்களை? யாரும்
எப்படி கண்டி அவங்களுக்கு இவங்களுக்கு பிரச்சனை எப்படி கண்டிப்பாக, எப்படி சார் கண்டிப்பாக, எப்படி கூப்பிடுவாங்க கேட்பாங்க
கேட்க மாட்டாங்க.
இல்லை, உங்களுக்கு இப்போ நீங்கள் சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க, உங்களுக்கு
அவங்க
ம்
ஓரளவு ஆதரவாக இருப்பாங்களா? நடந்தால் சொல்லுவாங்களா?
இருப்பாங்க. எப்படி சார் விட்டு
இதே
அவங்க விட்டு கொடுப்பாங்களா சார்?
கொடுப்பாங்க?
அண்ட குளத்துல சார், சார் சார்
நடந்தால் சொல்லுவாங்களா? அது மேலே
இல்ல சார்,
அவங்க சாதிகளை விட்டு கொடுக்க மாட்டாங்க
இதே இங்க குறிஞ்சாம்பட்டியில நடந்ததை விட இதே அண்ட குளத்துல சார் எல்லாரும் உட்காந்து மஞ்சு
சொல்ல மாட்டாங்க சார். அதுக்கு தான் நாங்க ஆதாரம் கட்டி வந்திருக்கோம் சார்.
ஊருக்குள்ளே வர முடியாத அளவுக்கு தான்.
விரட்டு பாத்துக்கிட்டு இருக்கையில முன்ன இருந்த குறத்திய மாதிரி அப்ப இருக்கிற ஆளுக குடியானிச்சிய கூட தோத்து போயிரும், அப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வர்ற ஆளுக அப்படின்னு எல்லாரும் இருக்கையில கேவலமா பேசுறாங்க சார்.
அப்படின்லாம் அதெல்லாம் சொல்றாங்க.
பேசுறாங்க சார்
அப்படி
ம் அது மாதிரியெல்லாம்
எங்களை.
சொல்றாங்க சார்.
அப்ப நாங்க கோயிலுக்கு போகக்கூடாதா?
முன்னாடி உள்ள குறத்திய மாதிரியா இருக்காளுங்க அப்படிங்கிறாங்க.
பிறந்த பிள்ளையே போய் பொங்க வைக்க கூடாதா? நாங்க எவ்வளவு பண்ணக்கூடாதா?
கை தட்டாத.
அப்படி எங்களை பேசி எங்களை இன்னும் உன்னதுன்னு இல்லை சார். எங்களை பச்சை பிள்ளைய வச்சிருந்தேன் சார். பச்சை பிள்ளைய வச்சிருந்து குடுமையை இழுத்து போட்டு தள்ளி விட்டாங்க சார். நடுவை கடந்து என் பிள்ளை சாவ தெரிஞ்சிச்சு. ரெண்டு வயசு பிள்ளை இந்த குழந்தை,
அந்த குழந்தை வாழ்ந்தாங்க.
அந்த குழந்தை
அந்த பிள்ளை அந்த பிள்ளை அப்படியே கிடக்குறேன் சார். என் மாமனார் வந்து தூக்குறாரு, இருந்தா தான் நிக்கிறாரு.
என் பிள்ளை என் புருஷன் கொண்டு இருப்பாங்க சார்.
ம் விட்டுருந்தா கொஞ்சம் இருப்பாங்க.
நான் வெளியில விட்டுருந்தேன். கதவை சாத்திட்டேன், ஜன்னலுக்குன்னெல்லாம் உடைக்கிறாங்க, பொருள்லாம் உடைக்கிறாங்க.
ம் பத்து லட்ச ரூபா கொடுத்து காப்பாத்திருக்கேன் சார். வந்து பார்த்தாங்க சார் எல்லாம். இதுல இருந்து இது வரை ஆபரேஷன் பண்ணி ஆபரேஷன் பண்ணி வச்சிருக்கிறேன் சார். இதனால பத்து குடும்பம் இதா இருக்கிறோம் சார் நாங்க.
ஆறு குடும்பம் நட்டப்பட்டு இருக்குது. என் பிள்ளைனால ஆறு குடும்பம் நட்டப்பட்டு இருக்குது.
சார் நீங்க வந்து பா.